Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் மாவட்ட நீதிமன்றங்களில் காரிடங்கள் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதற்கான எழுத்து தேர்வுக்கு நம்ம தொடர்ந்து பார்ட் ஆஃப் வீடியோஸ் நிறையா போட்டிருக்கோம். ஸோ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்க்காகவே இந்த பார்ட் ஆஃப் வீடியோஸ் அப்படின்றது தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம சயின்ஸில் அமிலம் மற்றும் காரத்தில் என்ன அளவில் உள்ள pH மதிப்பு அப்படின்றத பொதுவாக இருக்கிற அமிலங்களும் பொதுவாக இருக்கிற காரங்களை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஆல்ரெடி நம்ம பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உயர்நீதிமன்றத்தினுடைய மாவட்ட நீதிமன்றங்களுக்கு எழுத்து தேர்வுக்கான பிளேலிஸ்ட்டில் நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். அது எல்லாமே இம்பார்ட்டன்ட் வீடியோஸ். பார்க்கல அப்படின்னா போய் பாருங்கள். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் STUDY MATERIAL சம்மந்தமான டீட்டெயில் தரேன். மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Office assistant, masalchi, night watchman, reader, examiner, bailiff எல்லா போஸ்ட்டுக்குமே நம்மக்கிட்ட STUDY MATERIAL அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. Tamil and English medium both subject அவைலபிளாக இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் STUDY MATERIAL தரேன், பார்த்துட்டு நீங்கள் பை பண்ணிட்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பொதுவான அமிலங்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா HCl, வயிற்றில் உள்ள இரைப்பை உள்ள அமிலம், எலுமிச்சை சாறு, வினிகர், ஆரஞ்சு பழம், சோடா நீர், புளித்த பால், தூய பால், மனிதனுடைய உமிழ்நீர், தூய நீர், தக்காளி சாறு, காஃபி. ஸோ இதெல்லாம் வந்து பொதுவாக இருக்கிற அமிலங்களில் இருக்குது. அதே மாதிரி பொதுவான காரங்கள் அப்படின்னா இரத்த பிளாஸ்மா, முட்டை வெள்ளைக்கரு, கடல் நீர், சமையல் சோடா, அமில நீக்கி, அம்மோனியா நீர், சுண்ணாம்பு நீர், வடிகால் சுத்தமாக்கும் பொருள், எரிசோடா, மெக்னீசியம் ஃபால்மம். ஸோ இதெல்லாம் வந்து பொதுவான காரங்கள். இதை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். HCl அப்படின்னு பார்க்கும்போது 4% இருந்ததுன்னா அதனுடைய pH மதிப்பு 0. வயிற்றில் இரைப்பை உள்ள அமிலம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனுடைய pH மதிப்பு என்னன்னு கேட்டாங்கன்னா 1. அதே மாதிரி எலுமிச்சை சாறினுடைய pH மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா 2. வினிகர் மற்றும் அசிட்டிக் அமிலம் 3. ஸோ இப்படி வரிசைப்படுத்தி நீங்கள் எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு மைண்டில் வந்து செட் ஆகும். அடுத்தது வினிகர், அசிட்டிக் அமிலம் பார்த்தீங்கன்னா 3, ஆரஞ்சு பழம் 3.5, சோடா நீர், திராட்சை. ஸோ சோடா நீரும் திராட்சையும் பார்த்திங்கன்னா 4 இருக்குது pH மதிப்பு. புளித்த பால் வந்து 4.5, தூய பால் வந்து 5, மனிதனுடைய உமிழ்நீர் 6லேருந்து 8 வரைக்கும் இருக்குது. தூய நீர் பார்த்தீங்க அப்படின்னா 7, தக்காளி சாறு வந்து 4.2, காஃபி வந்து 5.6. ஸோ இது எல்லாமே பொதுவான அமிலங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்து பொதுவான காரங்கள் பார்க்கலாம். இரத்த பிளாஸ்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா 7.4 இருக்குது. முட்டையினுடைய வெள்ளைக்கரு 8 இருக்குது. கடல் நீர் வந்து 8 இருக்குது. சமையல் சோடா வந்து 9 இருக்குது. அமில நீக்கி வந்து 10 இருக்குது. அம்மோனியா நீர் வந்து 11 இருக்குது. சுண்ணாம்பு நீர் வந்து 12 இருக்குது. வடிகால் சுத்தமாக்கும் பொருள் வந்து பார்த்திங்கன்னா 13 இருக்குது. அதாவது pH மதிப்பு, இது காரத்தினுடைய pH மதிப்பு. எரிசோடா பார்த்திங்கன்னா NaOH, அதாவது 4% இருந்ததுன்னா 14 இருக்குது pHனுடைய மதிப்பு. மெக்னீசியா ஃபால்மம் பார்த்திங்கன்னா 10 இருக்குது pH மதிப்பு. ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட்டான pH மதிப்பு, பொதுவான அமிலங்கள், பொதுவான காரங்கள். ஸோ இதனுடைய மழைநீரினுடைய pH மதிப்பு என்ன அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி STUDY MATERIAL வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிற மெட்டீரியலை பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, அப்புறம் வந்து READER, EXAMINER எல்லா போஸ்டிங்ஸுமே நம்மக்கிட்ட ஃபுல்லி கவர் பண்ணி study material Tamil and English medium both subject வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.